Welcome to nellai aroma. இன்னைக்கு nellai aroma பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான கேக், eggless cake. Egg இல்லாமல், முட்டை சேர்க்காம, பட்டர் சேர்க்காம, அவன்ல இல்லாம, குக்கர்ல இல்லாம, பாத்திரத்துல வச்சு சிம்பிளா எப்படி ஒரு கேக் செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுவரைக்கும் நெல்லை அரோமாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
கேக் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒன்னே கால் கப் மைதா, கால் கப் கார்ன்ஃபிளவர், ஒன்னே கால் கப் மைதா, கார்ன் கால் கப் சோள மாவு, ஒரு கப் தயிர், அரை கப் எண்ணெய், ஃப்ளேவர்லெஸ் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் பொடித்த சீனி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, வெனிலா எசன்ஸ். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் பவுல்ல ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கப் தயிரை போட்டுடலாம். அப்புறமா இது கூட நம்ம பொடிச்சு வச்சு அந்த ஒரு கப் சீனி அதையும் போட்டுடலாம். பொடிக்கிறதுக்கு முன்னாடி, பொடி பண்றதுக்கு முன்னாடி ஒரு கப் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் நல்லா பீட் பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ஒரு விஸ்க் வச்சு, ஒயர் விஸ்க் இல்லாட்டி இது இல்லைன்னா ஸ்பூன் ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. இதை வச்சு நல்லா பீட் பண்ணிடலாம். இந்த தயிரையும் சீனியும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அந்த சீனி வந்து நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட அந்த ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது கலந்து கலந்துடலாம் நல்லா. இப்போ இதை இதை கலந்ததுக்கு அப்புறமா இதை மூடி ஒரு பத்து நிமிஷம் ஓரமா வச்சிடலாம். இருக்கட்டும் பத்து நிமிஷம். இந்த இடைவெளியில நம்ம வந்து அந்த பாத்திரத்தை சூடு பண்ணிடலாம். இப்படி ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ் ஸ்டவ்ல வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மூடி ஏதாவது போட்டுக்கோங்க. அந்த கேக் பாத்திரத்தை இது மேலதான் வைக்கணும், நேரடியா நம்ம அந்த பேன்ல வைக்க கூடாது. அதுக்காக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை மூடி வச்சிருங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பெரிய தீயில வச்சு இந்த பாத்திரத்தை நல்லா முன் சூடு பண்ணிக்கோங்க. வந்து பாத்திரம் சூடாயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம கேக் டின் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இன்னைக்கு நான் ரவுண்ட் கேக் டின் எடுத்திருக்கேன். இதுல வந்து அடியில எண்ணெய் வச்சு தடவிக்கோங்க.
எண்ணெய் வச்சு தடவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா, இந்த மைதா போட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்படி நல்லா தட்டி விட்டுட்டு எக்ஸஸாக மாவு இருந்தால் வெளியே தட்டிடுங்க. இப்போ நம்ம கேக் டின் ரெடியாக இருக்கு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு நம்ம போட்ட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா நுரைச்சி வந்திருக்கு இந்த தயிர். இப்போ இது கூட அரை கப் எண்ணெய் இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு இதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த மைதாவையும் கார்ன்ஃபிளவரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து அந்த நம்ம தயிர் சேர்த்து அந்த மிக்ஸ்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ மாவு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை teaspoon vanilla essence vanilla essence சேர்த்துட்டு இந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்கா இருந்துச்சுன்னா மட்டும் பால் சேருங்க, அப்படி இல்லைன்னா பால் வேண்டாம். நான் அன்னைக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பால் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம பேக்கிங் ட்ரேக்கு மாத்திரலாம். இப்போ மாவு வந்து பேக்கிங் ட்ரேக்கு மாத்தியாச்சு. இதை நம்ம முன்சூடு பண்ண பாத்திரத்துல வச்சிடலாம்.
இப்போ நான் அந்த முன்சூடு பண்ண பாத்திரத்துல மூடி எடுத்துட்டு அந்த நம்ம கேக் டின்னை உள்ள வச்சுட்டேன். உள்ள வச்சுட்டு நம்ம மூடிடலாம். இப்போ அந்த கேக் பாத்திரத்தை மூடிட்டேன். மூடிட்டு பெரிய தீயில இருந்ததை குறைச்சிருங்க. தீய சிம்முலையும் இல்லாம பெரிய தீயிலையும் இல்லாம நடுநிலையா உள்ள ஃப்ளேம்ல வைங்க. ஃப்ளேம்ல வச்சு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது நிமிஷம் இதை பேக் பண்ணுங்க. உங்க பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, கேக் டின்னுக்கு தகுந்த மாதிரி, மாவுக்கு தகுந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து மாறுபடும். அதனால ஒரு முப்பது நிமிஷம் தாண்டதும் கொஞ்சம் நீங்க திறந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க, கேக் வெந்திருக்கா வேகலையா அப்படின்ட்டு. வேகலை அப்படின்னா அப்படின்னா கூட ஒரு பத்து நிமிஷம் வைங்க. கேக் வெந்துட்டான்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நடுவுல ஒரு குச்சி விட்டு பாருங்க, இல்லாட்டி கத்தி விட்டு பாருங்க. ஓரத்துல ஒட்டிச்சு அப்படின்னா வேகலைன்னு அர்த்தம், ஒட்டாம வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். அதனால முப்பது நிமிஷம் தாண்டோடனே செக் பண்ணிக்கோங்க, கேக் வந்து கரிஞ்சிராம. அது அது மட்டும் இல்லாம நீங்க கேக் வச்சதுக்கு அப்புறமா அடிக்கடி திறக்க கூடாது, கேக் எழும்பாது. அதனால முப்பது நிமிஷம் அப்படி விட்டுருங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா செக் பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் விட்டுலாம். விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நம்ம கேக்கை செக் பண்ணலாம். இந்த கத்தியில ஓரங்கள்ல கொஞ்சம் பச்சை மாவு ஒட்டி இருக்கு, அதனால கேக் வந்து பேக் ஆகல. இதை மூடி என்ன ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். இப்போ இந்த கேக்கை நல்லா ஆற விட்டுட்டு டின்ல இருந்து எடுக்கலாம். இன்னொரு டிப் என்னன்னா, கேக் வெந்துட்டு அப்படின்னா நல்ல வாசனை வரும். கேக் பேக் ஆகி நல்லா வாசனை வரும். அப்போ கேக் வெந்துட்டு அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கேக்கை ஆற விட்டுடலாம். பாருங்க, இப்போ நல்லா மாய்ஸ்டான பட்டர் சேர்க்காத எக்கு சேர்க்காத சூப்பரான கேக் ரெடி ஆயிட்டு. அதுவும் நம்ம அவன்ல வைக்கிற பாத்திரத்து குக்கர்லயும் வைக்கல, பாத்திரத்துல தான் வச்சோம். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை கீழே போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, nellai aromaவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.